நம்ம ஒரு ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் நாழிக்கல்பட்டிங்க. சீல்நாட்டு பைபாஸ்லேருந்து நாமக்கல் போகிற உள்ள ரைட்டில் உள்ள நாழிக்கல்பட்டியில் தாங்க இப்போ அற்புதமான வீடு பார்த்துருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி அற்புதமான ரெண்டு வீடு வந்திருக்குங்க. புது வீடுங்க. நல்லா கேட்டட் கம்யூனிட்டி உள்ள ஒரு ஏரியாங்க. சுற்றியுமே நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸு, வீடு, அழகான ஒரு அமைதியான ஏரியானே சொல்லலாம். அந்த மாதிரி தான் சேலம் சீல்நாட்டிக்கு பைபாஸ்லேருந்து கரெக்டாக நாமக்கல் போகிற வழியில் நாழிக்கல்பட்டி அற்புதமான வீடுங்க. மொத்த லேண்ட் அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1600 சதுரடிங்க. அதில் பில்டிங் பில்டப் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி வருதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பண்ணி கொண்டதுங்க. ஒரு போர் இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பெட்ரூம் வசதி உள்ள ஒரு வீடுங்க. வடக்கு பார்த்த மாதிரிங்க. ரெண்டு வீடுமே வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு எந்த வீடு வேணாலும் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான இடம்னே சொல்லலாம்னு வச்சுங்களேன். வடக்கு திசைங்க. இதனோட விலை, ஒரு வீடு விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இது போன்ற வீடு, வீட்டு மனைகள், தோட்டம், ஏற்காடு, சேலத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எதனா இருக்குது, நம்ம சேனலில் போட்டு அந்த இடத்த விற்று கொடுக்கணும், இல்லை ப்ரொமோட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, உங்கள் நண்பர் யாருக்குன்னா நாலு பேர்த்துக்கு யூஸ் ஆகலாம். தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.